Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம், காஞ்சிபுரம் மற்றும் தாம்பரம்.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம வழக்கம் போல வழங்க போறோம். சரியா? அதே மாதிரி தினம் ஒரு திட்டம், சூப்பர் 6 கேள்விகள், நடுவுல பழைய விஷயங்களை ரிவிஷன் பண்றது, இப்படி நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு நீங்க வந்து அதை ஃபுல்லா ஃபாலோ பண்ணுங்க. சும்மா அரைகுறையா பார்த்துட்டு போயிடக்கூடாது. சரியாமா? அதற்காக தான் சொல்றேன், அடிக்கடி ஃபுல்லா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதை நம்ம விடுறோமோ அதான் எக்ஸாம்ல கேள்வி கேட்பாங்க. அதான் TNPSC ஸ்டைல், கவனமா இருக்கு. ஓகேவா? ஆரம்பிக்கலாம். இன்றைய தினம் மார்ச் மாசம் 6ஆம் தேதி. 6ஆம் தேதியில முக்கியமான ஒரு தினம் இருக்குது, தேசிய பல் மருத்துவர்கள் தினம். இந்தியாவுல தேசிய மருத்துவர்கள் தினம் ஜூலை மாதம் 1ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. மார்ச் 6ஆம் தேதியில பாத்தீங்கன்னா தேசிய பல் மருத்துவர்கள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. ஓகேவா? பற்கள் பாதுகாப்பு தொடர்பாக தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம் புன்னகை திட்டம். அதை மறந்துடாதீங்க. என்ன ஒரு முக்கியமான தினம் இந்த தினத்துல இருக்குது, மார்ச் மாசம் 6ஆம் தேதி விண்வெளிக்கு சென்ற முதல் வீராங்கனை, ஒரு பெண் வீராங்கனை விண்வெளிக்கு சென்றாங்க. அவங்களோட பேரை உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சு நினைக்கிறேன், வேலண்டைனா தெரஸ்கோவா. 1963ல விண்வெளிக்கு சென்றாங்க, ரஷ்யா நாட்டை சேர்ந்தவர். அதே மாதிரி விண்வெளிக்கு சென்ற முதல் நபர் யூரி கேகரின், 1961ல போனாங்க விண்வெளிக்கு, அவரும் ரஷ்யா நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? அதே மாதிரி இந்தியாவிலிருந்து விண்வெளிக்கு சென்ற ஒரே ஒரு இந்தியன் சிட்டிசன் ராகேஷ் சர்மா 1984. இதையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் ஆரம்பிப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்திற்கான ஒரு பழமொழி, அதாவது பேச்சு வழக்குல தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பழமொழியை நம்ம கரெக்டா எப்படி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம டெய்லி ஒண்ணு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைய தினம் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசன். சரியா? நம்ம ஒருத்தங்களுக்கு இது கூட இந்த ஒரு பொருளோட அருமை அல்லது ஒரு கரண்ட் அஃபேர்ஸோட அருமை தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸாம்பிளுக்கு அந்த மாதிரி சொல்லலாம். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிஜமான வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா கழு தைக்க தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. சரியா? இந்த கழு அப்படிங்கிறது ஒரு கோரை புல் வகை. சரியா? நம்ம பழைய காலத்து இப்பதான் பெட்டு, ஸ்ப்ரிங் பெட்டு என்னெல்லாமோ கொஞ்சம் வச்சு நம்ம படுத்து தூங்கிட்டு இருக்கோம். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாய், சரியா, அந்த பாய் தான் தரையில விரிச்சு நம்ம படுத்திருப்போம். அந்த பாய் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கோரை புல், அந்த புல் வகையிலிருந்து தான் உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த கோரை புல்ல இருந்து அந்த புற்களை எல்லாமே கலெக்ட் பண்ணி அந்த பாயை முனைய முனைய நெய்ய நெய்ய அதுல இருந்து கற்பூர வாசனை வருமா. அந்த கற்பூர வாசனைக்கு விஷ பூச்சிகள், பாம்புகள், அந்த விஷ பூச்சிகள் எதுவுமே அண்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா லைட் எல்லாம் கிடையாது. இந்த மண்ணெண்ணெய் விளக்கு அப்படிலாம் சொல்லுவாங்களே, நீங்களா என்ன சொல்லுங்க, அதை கிருஷ்ணாயில். ஓகேவா? அந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி விளக்குலாம் வச்சிருப்பாங்க. அது நைட் டைம்ல நம்ம குழந்தைங்களாம் படுத்திருக்கும் போது விஷ பூச்சிகள் வந்து அதை கடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த கோரை புல்லால் தயாரிக்கப்பட்ட அந்த பாயில் நம்ம படுத்திருந்தாங்கன்னா அதற்கு வந்துட்டு ஒரு கற்பூர வாசனை வரும். அந்த கற்பூர வாசனைக்கு எந்த ஒரு விஷ பூச்சிகளும் அண்டாது. அதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கம்மா? கழு தைக்க தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. அது நம்ம எப்படி தப்பா சொல்றோம்? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. சரிங்களா? கரெக்டா புரிஞ்சுக்கணும். இனிமே நம்ம பார்க்கலாம் மார்ச் மாசம் 6ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா.
தமிழக செய்திகள். தமிழக செய்தியில நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம். ஓகேவா, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாவே கொஞ்ச நாளாவே நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம், அதாவது எம்பிக்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட வாய்ப்புள்ளது அப்படிங்கிற செய்தியில வந்தது. அதனால தற்போதைய ஆளுங்கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி பேசியிருந்தாங்க. அதுல தமிழ்நாடு முதல்வர் ஒரு முக்கியமான இரண்டு செய்தியில சொல்லியிருக்கிறாங்க. என்ன செய்திங்கிறத இப்ப பாருங்க. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2026ஆம் ஆண்டு முதல், ஓகேவா, அடுத்த 30 ஆண்டுகளுக்கு நாடாளுமன்ற தொகுதிகளின் எல்லை நிர்ணயத்திற்கு அடிப்படையாக இருக்க வேண்டும் என அனைத்து கட்சி கூட்டத்தில் முன்மொழிந்துள்ளார். அதே மாதிரி தற்போது நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் தற்போதைய பிரதிநிதித்துவ சதவிகிதம், அதாவது எம்பிக்களோட எண்ணிக்கையில தமிழ்நாட்டின் பங்கு எவ்வளவு இருக்குது? 7.18% இருக்குது. இது மேலும் குறைய வாய்ப்புள்ளதாக கருதப்பட்டு தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. கவனமா இருந்தா அடுத்த 30 ஆண்டுகளுக்கும் 1971ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையாக கொண்டதா நீங்க தொகுதிகளை மறுவரை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நோட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் தற்போதைய பிரதிநிதித்துவ சதவிகிதம் எவ்வளவு இருக்குது? 7.18%. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அதே மாதிரி 1971 இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்தியன் எக்கனாமியில் வரும். சரிங்களா? 14வது நிதி ஆணையம், சரியா, மத்திய அரசு மாநில அரசுக்கு இடையே நிதி வருவாயை பகிர்ந்தளிப்பதற்கு இந்த 1971 மக்கள் தொகை தான் அடிப்படையாக கொண்டு சொல்லியிருப்பாங்க. 15வது நிதி ஆணையம் தான் 2011 சென்சஸ் அடிப்படையாக கொண்டு அந்த வரி பரிவை வழங்கினாங்க. ஓகேவா? அதே மறந்துடக்கூடாது. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு பொருளாதார செய்தி பாருங்க. பெண்கள் தொடர்பான ஒரு டேட்டா. பெண்களுக்கான வேலையின்மை விகிதம் 3.2% குறைந்துள்ளது. ஓகேவா? இந்தியாவில் பெண் தொழிலாளருக்கான பங்களிப்பு விகிதம் வருஷத்தை பார்த்துக்குமா 23-24. ஓகேவா? 2023-24 ஆண்டில் 41.7% அதிகரித்துள்ளது. சரி, ஆண்கள் பெண்களை கம்பேர் பண்ணும்போது பெண் தொழிலாளர்களின் அந்த பங்கேற்பு விகிதம் 41.7% அதிகரித்துள்ளது. ஓகேவா? இதன் மூலம் பெண்களுக்கான வேலையின்மை விகிதம் 5.6% இருந்து, அதாவது இதுக்கு முன்னாடி, சரிங்களா, தற்போது 3.2% குறைந்துள்ளது. அது சொன்னது யார் சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து இந்தியாவில் 2017-18 ஆண்டுகளில் பெண் தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் 23.3% இருந்த நிலையில் தற்போது 41.7% அதிகரித்துள்ளது. இதையும் கேட்கலாம். தொழிலாளர் பங்களிப்பு விகிதம் 41.7%. அதே மாதிரி அவங்களுக்கான வேலையின்மை விகிதம் எத்தனை குறைஞ்சிருக்குது? 3.2% குறைஞ்சிருக்குது. ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து போலாமா?
அடுத்து அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான ஒரு மொபைல் செயலி. இது ரொம்ப நாளாவே அடிக்கடி செய்தியில வந்துட்டே இருக்கும். பாஷினி மொபைல்ஸ் ஆப். சரியா? பாஷினி மொபைல் செயலி. பாஷினி மொபைல் செயலி மொழிபெயர்ப்பு சேவைகளை வழங்குகிறது. சரியா? ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், அங்க அடிப்படை ஒரு லாங்குவேஜ், நம்ம சாப்பாடு எங்க கிடைக்கும், எங்க தங்கணும், எங்க பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, எங்க ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, இந்த மாதிரி சில விஷயங்கள் கூட நமக்கு யார்கிட்ட கேட்கணும்னு தெரியாது. அதற்கு இந்த மொபைல் ஆப்பை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ணலாம், அங்க இருக்கிற லோக்கல் லாங்குவேஜுக்கு தகுந்தாப்புல நம்ம அந்த ஆப்பை பயன்படுத்தி நம்ம இந்த மொழிபெயர்ப்பு நம்மளே செஞ்சுக்கலாம். சரிங்களா? பாருங்க, இது தேசிய மொழிபெயர்ப்பு பணி ஆகும். சரியா? நேஷனல் லாங்குவேஜ் டிரான்ஸ்லேஷன் மிஷன் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் இந்த பாஷினி மொபைல் செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த திட்டத்தினை பிரதமர் நரேந்திர மோடி 2022ஆம் ஆண்டு ஜூலை மாசத்துல இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறாங்க. மெய்டி Ministry of Electronics and Information Technology. சரியா? Ministry of Electronics and Information Technology அப்படிங்கிற அமைச்சகமானது பாஷினி திட்டம் ஈஸ்ரம் போர்ட்டலை 22 மொழிகளுடன் மேம்படுத்த பயன்படுத்தப்பட உள்ளது. இதையும் பார்த்துக்கோமா, இந்த போர்ட்டலை ஈஸ்ரம் போர்ட்டலை இந்த 22 மொழிகளுடன் மேம்படுத்துவதற்காக தான் இந்த பாஷினி திட்டம் முக்கியமாக தொடங்கப்பட்டுள்ளது. இதையும் கேட்கலாம், கவனமா இருங்க. சரிங்களா? இந்த ஈஸ்ரம் போர்ட்டல் எதற்காக தொடங்கப்பட்டது, பாஷினி மொபைல் ஆப்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஒருவேளை இதை கூட கேட்கலாம், மெய்டி அதனுடைய விரிவாக்கம் என்னன்னு சொல்லி கூட கேட்கலாம். சரியா? அடுத்து போலாமா? அடுத்ததாக இந்த மொபைல் செயலின் சிறப்பு அம்சங்கள் பாருங்க. பாஷினி மொபைல் செயலின் சிறப்புகள்: மொழி தடைகளை நீக்கி மக்கள் தங்கள் சொந்த மொழியில் டிஜிட்டல் சேவைகளை பயன்படுத்த உதவுகிறது. ஓகேவா? பேச்சுக்கு உரை, சரி, நம்ம பேசுறதுக்கு ஒரு உரையாகவோ அல்லது உரைக்கு பேச்சாகவோ இந்த கருவிகள் மாற்றப்படும் ஒரு வசதியினை கொண்டுள்ளது. அடுத்து அறிவிப்புகள், அரசாங்கத்தோட முக்கியமான அறிவிப்புகள், நிகழ்ச்சி அட்டவணைகள், பாதுகாப்பு மற்றும் வழிகாட்டுதல்களை பல இந்திய மொழிகளில் இந்த மொபைல் செயலி வழங்குகிறது. இது ரீசனா எதற்காக செய்தியில வந்து அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப மகா கும்பமேளா நடைபெற்றதுல எங்கம்மா மகா கும்பமேளா நடைபெற்ற இடம் திரிவேணி சங்கமம். சரிங்களா? அந்த அலகாபாத்தில் நடைபெற்றது இல்லாமா அந்த இடத்துல பிரயாக்ராஜ். ஓகேவா? அங்கு பல்வேறு மக்கள், பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வந்து வந்திருக்கும் போது அந்த லாங்குவேஜ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லாம இருந்ததுக்கு முக்கியமான காரணம் இந்த பாஷினி மொபைல் செயலி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இன்றைய செய்தியால் இடம்பெற்றது. அதனாலதான் அதோட பேக்ரவுண்டை நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். சரியா? அடுத்து போலாமா? அடுத்ததாக குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம். சரியா? ரொம்ப நாளா நியூஸ்ல வந்துட்டே இருக்கு, கவனமா இருங்கம்மா. ஓகேவா? ராக்கெட்டுகளை ஏவுவதற்கு ஆந்திரா மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஏவுதளம் மட்டுமே உள்ளது. சரியா? இப்ப இஸ்ரோ இப்ப கரண்ட்ல ஆக்டிவா ஒரு ராக்கெட் ஏவுதளம், செயற்கைக்கோளை செலுத்துவதற்கான ஏவுதளம் ஒரே ஒரு இடத்துல தான் ஆக்டிவா இருக்குது. அது எந்த இடமா? ஸ்ரீஹரிகோட்டா. அங்க இருக்கிற விண்வெளி ஏவுதளத்தின் பெயர் சதீஷ் தவான் விண்வெளி ஏவுதளம். சரிங்களா? நாட்டின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளத்தை குலசேகரப்பட்டினத்தில் அமைக்க கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு, ஓகேவா, பிப்ரவரி 28ஆம் தேதி தூத்துக்குடியில் நடைபெற்ற விழாவின் போது பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினார். அப்ப குலசேகரப்பட்டினம் அமைந்துள்ள மாவட்டம் எதுமா? தூத்துக்குடி, மறந்துடாதீங்க. ஓகேவா?
அன்றைய தினம் சரியா ஒரு சோதனை முயற்சியாக ரோகிணி 6H200 என்ற சிறிய வகை ராக்கெட் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் அமையுள்ள பகுதியில் இருந்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவினர். இந்த ரோகிணி சீரிஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்தியாவிற்கான முதல் செயற்கைக்கோள் எதுமா? இந்தியாவிற்கான முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா 1975ல நம்ம வந்துட்டு ரஷ்யா நமக்காக அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் 1979 அந்த மாதிரி டைம்ல பாத்தீங்கன்னா ரோகிணி வரிசையில் செயற்கைக்கோள்கள் அனுப்பும் முயற்சிகள் தொடங்கப்பட்டது. ஓகேவா? இந்த பாஸ்கரா 1 அந்த மாதிரி செயற்கைக்கோள் அனுப்புனாங்க. அதே வரிசையில ரோகிணி 6 அப்படிங்கிற ஒரு H200 என்ற ஒரு சிறிய வகை ராக்கெட் வந்துட்டு அன்றைய தினத்துல சும்மா ஒரு சோதனை முறை செலுத்தி பார்த்திருக்கிறாங்க. சரிங்களா? அதுவும் வெற்றி, கவனமா இருக்கு. தொடர்ந்து ராக்கெட் ஏவுதளத்தை சுற்றி சுவர் அமைக்கும் பணிகள் நிறைவு பெற்றுள்ளது. இன்றைய தினத்துல இதுதான் செயல் வந்திருக்குது. இதுக்கப்புறமா இந்த குலசேகரப்பட்டினத்துல இந்த இஸ்ரோவோட அந்த ஆபீஸ், சரியா, அலுவலகங்கள் அமைப்பதற்காக நேற்றைய தினத்துல அடிக்கல் நாட்டப்பட்டது. அதான் செய்தியில வந்திருக்குது, கவனமா இருங்க. சரிங்களா? அப்புறமா என்ன பாக்குறோம்? SSLV அப்படி சொல்ற ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் 500 கேஜுக்கு குறைவா இருக்கிற செயற்கைக்கோளை செலுத்தும் சிறிய வகை ராக்கெட் ஏவுதளம் அமைப்பட உள்ள இடம் குலசேகரப்பட்டினம், அமைந்துள்ள மாவட்டம் தூத்துக்குடி. மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்ததாக பாதுகாப்பு தொடர்பான ஒரு செய்தி பாருங்கம்மா. தேஜஸ் போர் விமானத்தில் அதிநவீன உயிர்காக்கும் அமைப்பு முறை. சரியா பாருங்க, தேஜஸ் அப்படிங்கிறது ஒரு லைட் காம்பேட் ஏர்கிராஃப்ட் சொல்லுவாங்க. தேஜஸ் இலகு ரக போர் விமானத்தில் பறக்கும் போது அதனுடைய விமானிகள் சுவாசிப்பதற்காக பழமையான அந்த சிலிண்டர் அடிப்படையிலான ஆக்சிஜனை சார்ந்திருக்காமல், ஒரு சிலிண்டர் மாதிரி வாயில அப்படி மாட்டிருப்பாங்களே ஒரு மாஸ்க் மாதிரி, அதற்கு பதிலாக பயணத்தின் போது ஆக்சிஜன் உற்பத்தியை மேற்கொள்ளும் வகையில், ஒருங்கிணைந்த உயிர்காக்கும் அமைப்பு முறை வடிவமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அது என்ன சொல்றாங்க அப்படின்னா அதோட பெயர் பாருங்க, On board oxygen generating system. சரியா? இதுக்கு என்ன பேரு? On board oxygen generating system அடிப்படையிலான இந்த அமைப்பானது விமானிகள் சுவாசிக்க தேவையான ஆக்சிஜனை உருவாக்குவதோடு அவற்றை ஒழுங்குபடுத்தும் திறனும் கொண்டவை. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? தொடர்ந்து பாருங்க, DRDOவின், சரிங்களா? அப்ப இது யார் உருவாக்கி இருக்கிறாங்க? DRDO மற்றும் பாருங்க L&T நிறுவனம். சரிங்களா? L&T நிறுவனம் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இதை உருவாக்கி இருக்கிறாங்க. பாருங்க, DRDO Defence Research and Development Organisation எப்போ உருவாக்கணுமா? 1958ல உருவாக்கப்பட்டது. தற்போதைய தலைவர் சமீர் காமத். சரிங்களா? DRDO. ஓகேவா? இந்தியாவுல பாதுகாப்பு தொடர்பான தலைமை நிறுவனத்துக்கு என்ன பேருமா? பாதுகாப்பு ஆராய்ச்சி தொடர்பான தலைமை நிறுவனத்துக்கு என்ன பேரு? DRDO. சரியா? செயற்கைக்கோள் ராக்கெட்டுக்கு தலைமை அமைப்பு இஸ்ரோ. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, கவனமா இருக்கும். சரிங்களா? இந்த DRDO அமைப்பு, ஓகேவா, வளர்ச்சி மற்றும் உற்பத்தி பங்குதாரர் என்ற அடிப்படையில் L&T நிறுவனத்துடன் இணைந்து இந்த அமைப்பு முறையை தயாரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப யாருடைய கூட்டு தயாரிப்பு? DRDO and L&T. மறந்துடாதீங்க. சரியா? லார்சன் அண்ட் டப்ரோன்னு சொல்லுவாங்க, கவனமா இருங்க. அடுத்து போலாமா?
அடுத்து முக்கியமான ஒரு சர்வதேச செய்தி. டொனால்ட் ட்ரம்ப் பத்தி செய்தி இல்லாத நாளே கிடையாது. சரி, வந்ததுல இருந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருக்கிறாரு. ஓகேவா, பார்க்கலாம். அமெரிக்க அதிபரின் மிக நீண்ட உரை. ஓகேவா, நம்ம இந்தியாவில மத்திய பட்ஜெட் தொடர்பாக நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். மிக நீண்ட பட்ஜெட் உரை, குறுகிய பட்ஜெட் உரை, அதிகப்படியான வார்த்தைகளை கொண்டது, குறுகிய வார்த்தைகளை கொண்டது, இப்படி நிறைய நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி அமெரிக்க அதிபரின் ஒரு மிக நீண்ட உரை சமீபத்துல செய்தியில வந்திருக்குது பாருங்க. சுமார் 1 மணி நேரம் 40 நிமிடங்களுக்கு மேல் அமெரிக்க கூட்டு கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஆற்றியுள்ள உரை அந்த நாட்டு வரலாற்றில் மேற்கொள்ளப்பட்ட மிக நீண்ட வருடாந்திர அதிபர் உரை என்ற சாதனை படைத்துள்ளது. இதுக்கு முன்னாடி மிக நீண்ட உரையை அமெரிக்க அதிபர் யார் வந்து உரையாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பில் கிளின்டன். சரி, பில் கிளின்டன் ஒரு முக்கியமான ஒரு அதிபர். 2000ஆவது ஆண்டு அந்த உரையை 1 மணி நேரம் 28 நிமிடங்களுக்கு ஆற்றிருக்கிறாங்க. சரிங்களா? சரி, இது ஏன் அந்த உரையில முக்கியமான அம்சத்தை பத்தி டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருந்தாங்க. எப்படியாச்சும் நம்ம எதை ஆட்டையை போட்டுருவோம், கிரீன்லாந்தை நாங்க சீக்கிரமா அட்டையை போட்டுருவோம், தூக்கிடுவோம், எங்க கண்ட்ரோல்ல வர வைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடி அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு. அதனால அந்த கிரீன்லாந்து எங்க இருக்கு சரிங்களா அப்படிங்கிற மாதிரி லைட்டா ஒரு சின்ன பேக்ரவுண்ட் பார்க்கலாம் பாருங்க. டென்மார்க் நாட்டிற்கு சொந்தமான கிரீன்லாந்திற்கு கடந்த 1979ஆம் ஆண்டு சுயாட்சி வழங்கப்பட்டது. அப்ப இதுக்கு முன்னாடி கிரீன்லாந்து யார்கிட்ட இருந்தது? டென்மார்க். 1979ல சுயாட்சி அந்தஸ்து வழங்கப்பட்டது. உலகிலேயே மிகப்பெரிய தீவான இந்த கிரீன்லாந்து 80% நிலப்பரப்புகள் பனிக்கட்டியால் மூடப்பட்டுள்ளது. ஓகேவா? சரி, ஓகே. இது எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு பாருங்க. கிரீன்லாந்து அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பெருங்கடலுக்கு இடையே இந்த தீவு அமைந்துள்ளது. அதாவது ரஷ்யா, அமெரிக்கா, அப்புறம் ரஷ்யா, ஓகேவா, அடுத்து பார்த்தீங்கன்னா சைனா, இந்த மூன்று நாடுகளும் எல்லைகளை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கிற ஒரு இடத்துலதான் இந்த கிரீன்லாந்து அமைந்துள்ளது. நிறைய இயற்கை வளங்கள் அங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருதப்படுகிறது. சரிங்களா? அதனால அந்த தீவு முக்கியத்துவம் பெறுது. கவனமா இருங்க, விட்டுறாதீங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான தேசிய செய்தி பாருங்க. முக்கிய பல்கலைக்கழகங்கள், அதாவது மத்திய அரசு ஒரு சில பல்கலைக்கழகங்களுக்கு தான் அதிகப்படியான நிதியை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் குறைந்த அளவு நிதி ஒதுக்கி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்தியில இடம்பெற்றது. அதுல குறிப்பிட்ட அந்த பல்கலைக்கழகங்கள் பத்தி மட்டும் நம்ம தனியா பார்த்துக்கலாம். சரிங்களா? பாருங்க, முக்கியமான மத்திய பல்கலைக்கழகங்கள், சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ். அதுல பாருங்க, மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழகம் சென்ட்ரல் சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. மறந்துடாதீங்க, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? முன்னதாக இதுக்கு பழைய பெயர் பாருங்க, ராஷ்டிரிய சமஸ்கிருத சன்சுதான் என்ற பெயர் அழைக்கப்பட்டு வந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன பேர் வச்சுட்டாங்க? மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழகம். மறந்துடக்கூடாது. சரிங்களா? 1970ஆம் ஆண்டில் சமஸ்கிருத மொழியை மேம்படுத்துவதற்காக இந்த பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. முக்கிய மொழிகளுக்கான பல்கலைக்கழகம் எப்பவுமே நம்ம லைஃப்ல தெரிஞ்சுட்டு இருக்கணும். சரிங்களா? அந்த வகையில் இங்க பாக்குறது சென்ட்ரல் சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1970, அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. மறந்துடாதீங்க. ஓகேவாமா? நெக்ஸ்ட் அடுத்து இன்னும் ஒரு சில பல்கலைக்கழகங்கள். ஓகேவா? தேசிய சமஸ்கிருத பல்கலைக்கழகம் அங்க பாத்தீங்கன்னா மத்திய, இங்க பாக்குறது தேசிய சமஸ்கிருத பல்கலைக்கழகம். ஓகேவா? ஆந்திர மாநிலம் திருப்பதியில் உள்ள ஒரு மத்திய பல்கலைக்கழகம் ஆகும். எங்க அமைந்துள்ளது? திருப்பதி. அது பாத்தீங்கன்னா மத்திய அந்த சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி டெல்லி. இங்க பாக்குற தேசிய சமஸ்கிருத பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் திருப்பதி. ஓகேவா? இதற்கு முன்பு பழைய பேர் ராஷ்டிரிய சமஸ்கிருத வித்யாபீடம் என்று அழைக்கப்பட்டது. ஓகேவா? இது நாடாளுமன்றத்தின் சட்டத்தால் நிறுவப்பட்டது. மத்திய சமஸ்கிருத பல்கலைக்கழக சட்டம் 2020, இந்த சட்டத்தின் மூலம் தான் இந்த பல்கலைக்கழகம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? திருப்பதியில் நிறுவப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்ததாக இன்னொரு முக்கியமான பல்கலைக்கழகம் தேசிய விளையாட்டு பல்கலைக்கழகம். இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி பாருங்க, தேசிய விளையாட்டு பல்கலைக்கழகம் இந்தியாவின் மணிப்பூர் மாநிலத்தில் உள்ள இம்பால் நகரில் அமைந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 16ஆம் தேதி இந்த பல்கலைக்கழகத்திற்கு அடிக்கல் நாட்டினார். எந்த வருஷம்? 2018. விராட் கோலியோட ஜெர்சி நம்பர். விளையாட்டு அப்படின்னால யார் கண்டிப்பா ஞாபகம் வரணும்? விராட் கோலி. அந்த வருஷம் தான் இந்த பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. எந்த மாநிலத்துல? மணிப்பூர் மாநிலம். சரிங்களா? மணிப்பூர்ல இருந்து நிறைய விளையாட்டு வீராங்கனைகள் வந்திருக்கிறாங்க. சரி, மேரிகோம்ல இருந்து நிறைய பேர் இந்த மாநிலத்தில தான் வந்திருக்கிறாங்க. அதனால விளையாட்டு அப்படின்னால புகழ்பெற்ற மாநிலம் மணிப்பூர். அந்த மாநிலத்தில் தான் தேசிய விளையாட்டு பல்கலைக்கழகம் அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. ஓகேவா? அடுத்து மத்திய பல்கலைக்கழகங்களில் விளையாட்டு கல்விக்கு கவனம் செலுத்தும் முதல் மற்றும் ஒரே பல்கலைக்கழகம் இந்த தேசிய விளையாட்டு பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் இம்பால். மறந்துடாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து சரி, தேசிய பல்கலைக்கழகங்கள் 1 2 பார்த்துட்டோம். கண்டிப்பா தமிழ்நாட்டுல எங்க இருக்கு மத்திய பல்கலைக்கழகம், அதை இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மத்திய பல்கலைக்கழகம் திருவாரூரில் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. சரி, கலைஞர் கருணாநிதி அவருடைய சொந்த ஊர் திருவாரூரில் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. இந்த பல்கலைக்கழகம் இந்திய நாடாளுமன்ற சட்டத்தின்படி சரியா மார்ச் 2009ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. அப்ப மறந்துடாதீங்க, திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம் இருக்குது. அது அமைக்கப்பட்ட ஆண்டு 2009ஆம் ஆண்டு. சரியா? Slumdog millionaire AR Rahman, WhatsApp அறிமுகப்படுத்தப்பட்டது. விடுதலை புலிகள் தலைவர் LTTE தலைவர் பிரபாகரன் கொல்லப்பட்டது. எல்லாமே 2009ஆம் ஆண்டு, மறந்துடாது. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அதே மாதிரி கல்வி உரிமை சட்டம், ரைட் டு Education ஆக்ட், அதுவும் 2009, கவனமா இருங்க. நெக்ஸ்ட் அடுத்து ஆங்கிலம் மற்றும் வெளிநாட்டு மொழிகள் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். சரி, திருப்பதியில பார்த்தோம் தேசிய சமஸ்கிருத பல்கலைக்கழகம். இங்க பாக்குறது ஆங்கிலம் மற்றும் வெளிநாட்டு மொழிகள் தொடர்பான ஒரு பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத். சரிங்களா? அதே மாதிரி மௌலானா ஆசாத் தேசிய உருது பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். அதே மறந்துடாதீங்க, விட்டுறாதீங்க. சரிங்களா? இது எல்லாமே முக்கியமான தேசிய லெவலில் அமைக்கப்பட்ட மத்திய அரசின் பல்கலைக்கழகங்கள், மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து போலாமா?
அடுத்ததாக தினம் ஒரு திட்டம். இந்த செய்தித்தாள் இடம்பெற்ற ஒரு முக்கியமான திட்டம். ஓகேவா? அதை நம்ம தினம் ஒரு திட்டத்துல சேர்த்துட்டோம். பாருங்க, பிரதம மந்திரியின் கதி சக்தி திட்டம். அது என்ன சொல்லுவாங்கன்னா கதி சக்தி, சரியா? நேஷனல் மாஸ்டர் பிளான் சொல்லுவாங்க. Gati Shakti national master plan. ஓகேவா? இதான் மத்திய அரசு வச்ச பேரு. பாருங்க, இந்த கதி சக்தி திட்டம் எதற்காக அறிவிக்கப்படுது அப்படின்னா இந்தியாவில பல்வேறு வகையிலான உள்கட்டமைப்பு திட்டங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்கீம்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரே திட்டமா கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு தானே பேரு கதி சக்தி. அதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா உத்வேகம். சரியா? உத்வேகம் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கவனமா இருக்கும், இப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? பாருங்க, அறிவிக்கப்பட்டது 2021ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையின் போது நரேந்திர மோடி அவர்களால் அறிவிக்கப்பட்ட ஒரு முக்கியமான உள்கட்டமைப்பு திட்டம் தான் இந்த Gati Shakti national master plan. ஓகேவா? அதன் பிறகு இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள், ஓகேவா, அக்டோபர் 13, 2021 அறிவிப்பு சுதந்திர தினம். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 13 திட்டம் தொடக்கம். 75வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி கதிசக்தி திட்டத்தை அறிவித்தார். பன்முக இணைப்புக்கான தேசிய மாஸ்டர் பிளான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இந்த திட்டத்தை. ஓகேவா? இந்தியாவின் தளவாடங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டமிடலை மேம்படுத்துவதற்காக பிரதம மந்திரி கதிசக்தி திட்டம் தொடங்கப்பட்டது. ஓகேவா? நம்ம பாரத் மாலா, சாகர் மாலா இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? அதாவது நிறைய சாலை இணைப்பு திட்டங்கள், உள்கட்டமைப்பு திட்டங்கள் குட்டி குட்டியா இருக்குது. எல்லாத்தையும் ஒரே திட்டத்துல கொண்டு வந்துட்டாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் தான் கதிசக்தி திட்டம். சரிங்களா? ஒருங்கிணைந்த திட்டமிடல் மற்றும் விரைவான திட்ட செயல்படுத்தலை உறுதி செய்வதற்காக இந்த திட்டம் 16 அமைச்சங்களை ஒருங்கிணைக்கிறது. சரி, உள்கட்டமைப்பு தொடர்பான ஒரு 16 எண்ணிக்கையிலான அமைச்சங்களை இந்த திட்டம் ஒருங்கிணைக்கிறது. மறந்துடாதீங்க. சரிங்களா? 16. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக பிரதம மந்திரி கதி சக்தியின் கீழ் 434 திட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. 16 அமைச்சங்கள், 434 திட்டங்கள். சரிங்களா? இதில் 192 எரிசக்தி மூலமாகவும், அடுத்து கனிம மற்றும் சிமெண்ட் வழித்தட திட்டங்கள் 200, அதிக போக்குவரத்து அடர்த்தி வழித்தடங்கள் மற்றும் 42 துறைமுக இணைப்பு வழித்தட திட்டங்கள் எல்லாமே அடங்கிருக்குமா. அதாவது போக்குவரத்து தொடர்பானது, உள்கட்டமைப்பு தொடர்பான எல்லா திட்டங்களும் ஒரே விஷயத்துல வந்திருக்குது. மொத்தம் எத்தனை திட்டங்கள்? 434 திட்டங்கள். இதுல 16 அமைச்சங்கள் ஒரே இடத்துல ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த திட்டத்திற்கான முக்கியமான தூண்கள். சரியா? பாருங்க, கதிசக்தி திட்டத்தின் 6 முக்கிய தூண்கள். ஓகேவா? அதாவது கதிசக்தி திட்டம் எதனை அடிப்படையாக கொண்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 6 தூண்கள் இருக்குது. என்னன்னு சொல்லி பாருங்க. ஒண்ணு, விரிவான தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். சரியா? காம்ப்ரிஹென்சிவ்னஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அடுத்து முன்னுரிமை, எந்த துறைக்கு அதிக அளவு முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையிலும் கதிசக்தி திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் அப்படி சொல்லிக்கிறாங்க. அடுத்து மேம்படுத்தல், கண்டிப்பா எல்லா துறைகளையும் மேம்படுத்த வேண்டும். அடுத்து ஒத்திசைவு, ஒவ்வொரு துறைகளுக்குள்ளும் அந்த 16 துறைகள் சொன்னால எல்லா துறைகளும் ஒருங்கிணைந்து ஒரே மாதிரி செயல்பட வேண்டும், அப்பதான் நாடு முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அடுத்து பகுப்பாய்வு, ஒரு திட்டம் செயல்படுகிறது அப்படின்னா அது எந்த அளவுக்கு செயல்படுது, எந்த அளவுக்கு ஆக்டிவா இப்ப இருக்குது அப்படிங்கிற மாதிரி பகுப்பாய்வும் அப்பப்போ செயல்பட வேண்டும். அடுத்து டைனமிக். சரியா? டைனமிக்னா மாற்றம், அதாவது ஒரே மாதிரி இல்லாம பழைய முறைகளை மட்டும் இல்லாம லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் பயன்படுத்தி இந்த திட்டத்தை சூப்பரா செயல்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 6 முக்கிய தூண்களை கொண்டுள்ளது இந்த திட்டம், கதி சக்தி திட்டம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், கவனமா இருங்க. ஓகேவா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். சரிங்களா? பாருங்க, பிரதமரின் கதி சக்தி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? அதான் முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, பாஷினி மொபைல் செயலி எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது, அதனுடைய நன்மை என்ன, அதையும் சேர்த்து சொல்லணுமா. அடுத்து, உலகின் மிகப்பெரிய தீவு எது? ஓகேவா? சமீபத்துல ஏன் செய்தியில் இடம்பெற்றது, அதையும் சொல்லிட்டீங்கன்னா சிறப்பா இருக்கும். அடுத்து நான்காவது சூப்பர் 6 கேள்வி, தமிழ்நாட்டில் மத்திய பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது, எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, அதையும் சேர்த்து சொல்லுங்க. அடுத்து SSLV rocket ஏவுதளம் தமிழ்நாட்டில் எங்கு அமைக்கப்பட உள்ளது? மக்களவையில் தமிழ்நாட்டின் தற்போதைய பிரதிநிதித்துவம் எத்தனை சதவீதம்? இதுதான் இந்த தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். அனைத்து பகுதிகளையும் முழுசா பாருங்க. சரி, அரைகுறை பார்க்காதீங்கம்மா, ஏன்னா ஒரு சில பேர் தப்பா பண்ணிருக்கீங்க கேள்விகள்ல. அதுக்கு காரணம் நம்ம என்ன சொல்லணுங்கிறத முழுசா பார்க்காம அப்படி லைட்டா பார்த்ததுனால ஒரு சில பேர் தப்பா சொல்லியிருக்காங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அத்தனை கேள்விகளுக்கும் சிறப்பான முறையில பதில் சொல்லுங்க. உங்களுக்கு கண்டிப்பா சிறப்பான எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.